மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வீட்டு வசதி துறையினுடைய ஆய்வின் பொழுது ஒவ்வொரு நேரத்திலையும் என்னென்ன பிரச்சனைகள் இந்த மக்களுக்கு இருக்கிறது, அதை எப்படி நாம் மாற்றம் செய்து அதற்கு ஒரு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்பதை எங்களுக்கு ஆலோசனை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அதிலே பல நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏறத்தாழ இந்த வீட்டு அனுமதி கொடுப்பதிலே, கட்டிட அனுமதி கொடுப்பதிலே இருந்த பல சிக்கல்கள், அதில் பலவற்றை நாங்கள் அவங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பூரா மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த ஆலோசனையின்படி அதையெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம். இதுவரை செய்ததை விட மிக முக்கியமாக பெரிய அளவில் சாதாரண மக்களுக்கு பயன்படுகிற வகையில் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி நிலம் கொண்டவர்கள் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடி கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதிக்காக ஒரு சாதாரணமாக வருவதைப் போல அனு மனு போட்டு ஒரு காலதாமதம் ஏற்படுவது, பல சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கும். அதிகாரிகளுக்கும் நிறைய மனுக்கள் வருகிற காரணத்தால் அவர்களுக்கு வேலை பளு அதிகம் இருக்கிற காரணத்தால் சில காலங்களிலே காலதாமதம் ஏற்பட்டு விடுகிறது. இதையெல்லாம் உணர்ந்துதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதை ஒரு சுய சான்று அடிப்படையிலே, இது சாதாரண மக்கள் அவர்கள் குடியிருப்பதற்காக கட்டுகிற வீடு கட்டுகிற ஒரு திட்டம். எனவே சாதாரண மக்கள் பயன்படுகிற வகையிலே சுய சான்று அடிப்படையிலே காலதாமதம் இல்லாமல் அவர்கள் மனு போட்ட உடனேயே அவர்களுக்கு அனுமதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை எங்களுக்கு சொல்லி அந்த அடிப்படையிலே தான் அதற்கான ஏற்பாடு செய்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு துவக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் மனுவை போட்டுவிட்டு வீடுவை கட்ட துவங்கி விடலாம். ஒன்றே ஒன்று, அவர்களுக்கும் பொறியாளர்கள் என்ஜினியர்ஸ் இருந்துதான் அவர்களையும் வழிநடத்துகிறார்கள். எனவே அவர்கள் எல்லாம் விதிமுறைப்படி இருக்கிறதா, அந்த டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை அவர்களே பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இதில் இருக்கிற திட்டம். எனவே அந்த வகையிலே இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். இது எந்த இடம் என்றல்ல, எல்லா இடத்திற்கும் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் எங்கேயும் இதை கட்டினால், வீடு கட்டினால் அதற்கு அனுமதியை கொடுப்பதற்கான ஏற்பாட்டை இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இது பொதுமக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. இப்பொழுதே கூட முதலமைச்சர் அவர்கள் சொன்னது, இந்த ஒரு வார காலத்திற்குள், இந்த அஞ்சு நாள் நமக்கு ஒர்க்கிங் டே இருக்குது, இந்த அஞ்சு நாளைக்குள்ளே என்ன அப்ளிகேஷன் வந்தது, என்ன டிஸ்போஸ் ஆகிருக்கு என்னங்கிறத செக் பண்ணுங்கள். அதுக்கு பின்னாடி மாதம் மாதம் நீங்கள் எவ்வளோ மனுக்கள் வந்தது, எவ்வளோ டிஸ்போஸ் ஆகிருக்கு, அதில் ஏதாவது ஆகாமல் இருந்தால், டிஸ்போஸ் ஆகாமல் இருந்தால் அது என்ன காரணம், அது அவங்க பக்கத்தில் ஏதாச்சும் தவறு இருக்கிறதா என்ன என்பதை பார்த்து அவர்களை கைடு செய்ய பண்ணணும். நீங்கள் வந்து எங்களுக்கு சரியாக வந்து அப்ளிகேஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது, நீங்கள் அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்களுக்கு இப்பொழுது ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு அது துவக்கப்பட்டிருக்கிறது.
சார், ஆன்லைன் அப்ளிகேஷனாக இருந்தாலும் ஆன்லைன் அப்ளிகேஷன் இருந்தாலும் லோக்கல் வந்து இஓ இல்லை பில்டிங் போல போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க.
சார், இவ்வளவு நாள்ல
இப்போ கொடுத்துருக்க அளவு சரிதானா அப்படின்னு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் இருக்கா இல்லை இன்ஸ்பெக்ஷனே கிடையாது?
இல்லை அந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் இல்லை அந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன்லாம் தேவையில்லை.
அதிகார ஆய்வு.
இது வந்து அங்கே அவங்களுக்கே இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. அவங்கள நாங்கள் ஒரு வேண்டுகோளாக அவர்களுக்கு நாங்கள் சொல்லுவது, இந்த கட்டிடம் கட்டக்கூடியவர்களை நல்ல வழியிலே நீங்கள் கொண்டு போக வேண்டும். நாளைக்கு எதுவும் அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே இப்படி பல கட்டிடங்கள் தவறாக கட்டப்பட்டு இன்றைக்கி அவங்க சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இது வந்து நீதிமன்றத்துடைய பல உத்தரவுகள், உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே நாங்கள் ஏற்கனவே இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனோட பேசியிருக்கோம், ஆர்கிடெக்ட் அவங்களோட பேசியிருக்கோம். இவங்க எல்லாரும் அவங்கள கைடு பண்ணணும். அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவர்கள் அதை அவர்களுக்கு செய்து கொடுத்து விட வேண்டும். ஆனால் அதற்காக காலதாமதமோ டிலேவோ ஆகாது. அவர்கள் அனுமதிக்காக கொடுத்து விட்டு அவர்கள் பாட்டுக்கு வேலையை ஆரம்பிக்கணும்.
இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் கட்டிருக்காங்களா?
இதுவரை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்களா? இப்போ அந்த அதிகாரிகளுக்கு வந்து நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்க, ஆணையராகட்டும் இஓ ஆகட்டும், அவங்களுக்கு வந்து ஏற்கனவே பண்ணி உடனடியாக பண்ணணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்களா?
இதெல்லாம் வந்து ஆன்லைனில் அவங்க போட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற விஷயம். நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோம்னா, அந்த கட்டிடம் கட்டக்கூடிய அந்த பயனாளி இதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நீ பாட்டுக்கு வேலையை ஆரம்பிங்கன்னு சொல்கிறோம்.
ஆரம்பிச்சிடும்.
இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அவங்க கட்டுறாங்கன்றதை பின்னாலே நம்ம ஆய்வு மேற்கொள்வோமா?
இப்போ அப்ரூவல் தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, அது விதிமுறைப்படி இருக்க வேண்டும். அது வந்து ஆய்வு வருகிற பொழுது யாராச்சும் வந்து ஒரு பிரச்சனை வந்ததுனாக்கா அது ஆய்வு போக வேண்டிய அவசியம் வரும். அன்னைக்கு அந்த விதிமுறையை மீறி இருக்கக்கூடாது. இது இது ஒரே ஒரே ஒரு இது என்னன்னா, ஒரு மனு போடும் பொழுது காலதாமதம் இல்லாமல் வேற ஒன்றும் அவங்களுக்கு வந்து சிரமம் இல்லாமல் உடனடியாக அனுமதி கொடுக்க வேண்டும்.
டாக்டர்கள் என்னன்னா அப்ரூவலுக்காக
ஆனால் அவர் சுய சான்று, இந்த இடம் என்னதுதான், நான் இந்த விதிமுறைகளுக்குள்ள தான் கட்டுறேன், இந்த விதிமுறைகள் எல்லா இன்ஜினியர்ஸுக்கும் தெரியும், எனவே இதுக்குள்ளே தான் கட்டுறேன் அப்படின்னு அவங்க சுய சான்று கொடுத்துருச்சுன்னா நாம் அந்த பர்மிஷனை கொடுத்துட்றோம். அது பர்மிஷன் வர்றதுக்கு டிலே ஆனால் கூட அவங்க வெயிட் பண்ண வேண்டாம், பில்டிங்கை அவங்க கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ ஃபியூச்சர்ல ஒரு வேளை கண்டுபிடிச்சா டிஸ்மிஸ் பண்ணுவீங்க சார்? அப்ரூவல் டிஸ்மிஸ் பண்ணுறீங்களா?
இல்லை ஃபியூச்சரில் கண்டுபிடிச்சதுன்னா விதிமுறைகள் என்ன இப்பொழுது சொல்லுதோ அந்த விதிமுறை அவங்களுக்கு அப்ளை ஆகும்.
இல்லை இல்லை, ஏதாவது அதாவது அப்ரூவல் ஆகுதுன்னா எக்ஸஸாக கட்டியிருந்தாங்கன்னா அதை இடிக்கிற மாதிரி இருக்கா இல்லை அப்ரூவலே டிஸ்மிஸ் பண்ணுறது? ரெண்டு இருக்கு.
இல்லை அப்படி இல்லை, அந்த அது திருத்தம் சொல்லுவோம், அது திருத்தம் முடிஞ்சுன்னா திருத்திக்குவாங்க.
இன்னும் சார், அதாவது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மட்டும்தான் ஃப்ரீ இல்லையா? பஞ்சாயத்து போர்டாக இருந்தாலும் சரி, டவுன் பிளானிங்காக இருந்தாலும் சரி, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அந்த ரேட் மட்டும் தான் ஃப்ரீ சொல்லியிருக்கோம், மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வரைக்கும். அதே மாரி உள்ள இருக்க அந்த இன்க்ளூட் டேக்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டுறவங்க வந்து ஒரு டேக்ஸ் வந்து பஞ்சாயத்து போர்டு கட்டணும். அந்த டேக்ஸ் எல்லாம் ஃப்ரீயா? இது கிளாரிஃபிகேஷன் சார்.
இல்லை இல்லை அதெல்லாம் வேற, அதெல்லாம் வந்து அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
இது வந்து அப்ரூவலுக்காக
இது வந்து அனுமதி, கட்டிட வரைபட அனுமதி, அதுக்கு தான் இது.
ப்ளூ பிரிண்ட்டுக்கு மட்டும் டேக்ஸ் இது கிடையாது, வரி கிடையாது.
அது அது கூட வந்து வரி இருக்கா இல்லையாங்கிறத நம்ம அது பார்க்கணும்.
இல்லை சார்,
சார், இதன் மூலம் எவ்வளவு
அனுமதி.
பயனடைவோம். எதை நிறைய
இல்லைம்மா, இது லட்சக்கணக்கில் பயன்படுவாங்க. ஏன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே கட்டடம் கட்டுறவங்க, அந்த நிலம் வச்சுருக்கிறவங்க தான் அதிக அளவில் இருக்காங்க. அதில் வந்து இப்போ வசதியானவங்க வசதி இல்லைன்னு கணக்கே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே கட்டிடம் கட்டுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு எல்லோருக்கும் இது பொருந்தும்.
இதுல ஃப்ரீன்ற மாதிரின்றாங்க. இதை தெளிவுபடுத்துங்க. அதாவது அப்ளிகேஷன் ஆன்லைன் பண்ணும்போது அது காசு இல்லை. மற்றபடி இந்த சேவை பெறுவதற்கு, அந்த சான்று பெறுவதற்கு நம்ம கட்டணம் கட்டணும் இல்லையா?
இல்லை, அந்த கட்டணங்கிறது அது வந்து ரொட்டீனாக இருக்கும். அதில் வந்து நம்ம இருக்காது. வரிங்கிறதெல்லாம் இருந்தால் தான் அவங்க நாளைக்கு வந்து பேங்க்குக்கு போகும்போது கூட இப்போ நீங்கள் பல பேர் வந்து எங்களுக்கு வரி போடுங்கன்னு வந்து நிற்கிறாங்க. அதனால் இந்த வரிங்கிறது அவங்களுக்கு அது ஒரு அத்தாட்சி, அவங்க கட்டணம் நம்மளுக்கு தான் அப்படிங்கிறதுக்கு உண்டான அத்தாட்சி. அதெல்லாம் வந்து ரொட்டீனாக நடக்கும்.
ஏற்கனவே பஞ்சாயத்து போர்டு மாதிரி அமைப்புகள்லாம் ரொம்ப லாஸ்ட்ல இருக்கு. அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் வரி வகையே இந்த ஹவுசிங் போர்டு அப்ரூவல் தான். அதை எப்படி சார் டேலி பண்ண போறோம்? எவ்வளோ இழப்பு இருக்கும்?
இல்லை, அதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து ஜனங்களுக்கு இது நடக்கணும்னு போட்டிருக்கோம். அதை பற்றி பின்னாடி நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ ஏற்கனவே நீங்கள் கட்டின வீடுகள் வந்து வாடகைக்கு ஒவ்வொரு முறையுமே நீங்கள் செய்தியாளர் சந்திப்பு சொல்லிட்டு தான் இருந்தீங்க, வாடகை விட போகிறோம் விட போகிறோன்ட்டு. ஆனால் இன்னும் அது விட்ட மாதிரி இல்லை. எனக்கு கிட்டத்தட்ட அதே வருட கணக்கில் வந்தது. நிறைய இடங்கள்ல வந்து அது மெயின்டெனன்ஸ் பண்ணாமையே வீணாக தான் போயிட்டு இருக்குது. இப்போ எப்போதான் நடக்கும் அது?
சரி, இப்போ இல்லை, இப்போ கேகே நகரில் வாடகைக்கு விட்ருக்கோம். நூற்றி பத்து வீடா நூற்றி மூணு வீடா நூற்றி மூணு வீடு வந்து வாடகைக்கு விடுறதுக்கு சொல்லி அதில் வந்து ஒரு ஐம்பது வீட்டுக்கு மேலே வாடகைக்கு போயாச்சு.
நூற்றி மூணு நூற்றி மூணு.
மற்றதெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்ளிகேஷன் வந்துருக்கு. அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைப்படி வந்து அவங்களுக்கு வாடகை கொடுக்கறது பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி மற்ற இடத்துலையும் பண்ணுறோம். இப்போ வந்து அதை விற்கிறதுக்கு ஒரு தனி ஏஜென்சி ஏற்பாடு பண்ணி அதை கொஞ்சம் வேகப்படுத்தலாமா, அது முடியலங்கிறப்போ மறுபடியும் அதை முழுசாக எல்லாமே வாடகை கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
அதே மாதிரி பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்களுக்கு வந்து இந்த வீடு ஒதுக்கீடு ஒதுக்கீடு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒழிஞ்சு மூணு வருஷம் ஆயிருச்சு. ஏன்னா இது அது வீணா போற அந்த மெயின்டைன் பண்ணா குறைஞ்ச அளவுக்காக வாடகையாக விடலாம்ல அந்த பத்திரிகையாளர்களுக்கு.
இந்த பத்திரிகையாளர்களுக்கு வீட்டு வசதி வாரியம் பத்திரிகையாளர் என்று நேரடியாக கொடுக்க முடியாது. அந்த துறையினுடைய சார்பாக எங்களுக்கு அப்ளிகேஷன் வரணும். அதனால் அந்த துறையில் கொடுத்து அங்கிருந்து வந்துருச்சுனாக்கா நாங்கள் வந்து கொடுத்துட்டு போயிடுவோம். இப்போ வந்து பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒரு கோட்டா ஒதுக்கி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் வீடுகள் இப்பொழுது காலியாக கூட இருக்குது. அவங்க வந்து அந்த துறையினுடைய சார்பாக எங்களுக்கு வந்துருச்சுனாக்கா, ரெக்கமெண்டேஷன் வந்துருச்சுன்னா அது கொடுத்துருவோம்.
ஓகே.